கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சுமார் நூறு கோடி மதிப்பில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட திட்டப் பணிகளை அமைச்சர் முத்துசாமி துவக்கி வைத்தார். கோவை மாநகராட்சியில் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி அறுபத்தி நான்கு கோடி மதிப்பில் பல்வேறு திட்டப் பணிகளுக்கான துவக்க விழா நடைபெற்றது. இதில் மாநகராட்சி மத்திய மண்டலத்திற்கு உட்பட்ட எண்பதாவது வார்டு பகுதியில் நகர்ப்புற சாலை மேம்பாட்டு திட்டத்தில் வார்டு எண் எண்பதுக்கு உட்பட்ட Ashok Nagar, Ayyappa Nagar, Subbaiah layout, Govindasamy layout, Annai Abirami Nagar, Kannika avenue, Bharathi Nagar, Palaniappa Nagar, Kumaresa Nagar, Nadar வீதி, கீரை தோட்டம் ஆகிய பகுதிகளில் ரூபாய் ஒரு கோடி எண்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் தார்த்தளம் புதுப்பித்தல் பணிகளை தமிழக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி துவக்கி வைத்தார். இதில் பேசிய அவர், கோவை மாநகராட்சிக்கு முதல்வர் தனி கவனம் செலுத்தி பணம் ஒதுக்கீடு செய்து பணிகள் நடைபெற்று வருகிறது எனவும், இதன் ஒரு பகுதியாக சுமார் நூறு கோடி மதிப்பில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு பணிகள் துவக்கி வைக்கப்படுவதாக தெரிவித்தார். இந்த பணிகள் முடியும் போது பெருவாரியான பிரச்சனைகள் முடியும் எனவும் தெரிவித்தார். இது மட்டுமின்றி நாற்பது கோடி ஒதுக்கீட்டில் ஆங்காங்கே குடிநீர் இணைப்பு பணிகளும் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் மூன்று இடங்களில் தங்கும் விடுதிகள் கட்டுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். இப்பணிகளை விரைவாக முடிப்பதற்காக அந்தந்த வார்டு கவுன்சிலர்கள் மற்றும் அதிகாரிகள் கண்காணிப்பில் ஈடுபடுவார்கள் எனவும், மாநகராட்சி ஆணையாளர் மேயரும் பணிகளை தொடர்ந்து கண்காணிப்பாளர்கள் எனவும் கூறினார். தமிழ்நாடு முழுவதும் இப்பணிகள் நடைபெற்றாலும் கோவை மாவட்டத்தில் மிகுந்த கவனத்துடன் அதிக அக்கறை எடுத்து பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார், ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், மேயர் கல்பனா, கவுன்சிலர் மாரிச்செல்வன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய முன்னெடுப்பின் காரணமாக பல்வேறு திட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவிலே செயல்படுத்தப்பட்டாலும் நம்முடைய கோவை மாநகராட்சியில் பல்வேறு திட்டங்களுக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தனி கவனம் எடுத்து பணம் ஒதுக்கி அந்த பணிகளெல்லாம் வேகமாக செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் கமிஷனர் அவர்களும் மேயர், துணை மேயர் மற்றும் கவுன்சிலர்கள் மற்றும் எங்களுடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் அதிலே அக்கறை காட்டி அந்த பணிகள் வேகமாக நடப்பதற்கான நடவடிக்கை எடுக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு இன்றைக்கு மட்டும் இப்போ காலையிலே துவக்கி மதியம் வரை ஆயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு பணிகளுக்கு துவக்கம் அந்த பணி ஆரம்பிக்க வைக்கப்படுக இருக்கிறது. அதனுடைய மொத்த மதிப்பீடு ஏறத்தாழ நூறு கோடி ரூபாய். இந்த நூறு கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் இன்றைக்கு துவக்கப்பட இருக்கிறது. எனவே அந்த பணிகள் முடிகிற பொழுது பெரும்பகுதியான பிரச்சனைகள் தீர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது அல்லாமல் ஆங்காங்கே தண்ணீர் கொடுப்பதற்காக பைப்லைன் வெட்டி இந்த மாதிரியான வேலைகளும் ஆங்காங்கே இருந்தது. எனவே அந்த ரோடெல்லாம் சரி செய்வதற்காக ஏறத்தாழ நாற்பது கோடி ரூபாய்க்கு மேலே.